Hello friends, welcome to Sugar and Spice. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி நல்ல ஒரு சூப்பரான சைடிஷ் ரெசிபிங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு வறுவல். நல்ல ஒரு அட்டகாசமான ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாங்க. இது எல்லா வித ரைஸ்க்கும் அது மட்டும் இல்லாமல் எல்லா குழம்புக்கும் ஏற்ற ஒரு பெஸ்ட்டான சைடிஷ் தான் இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கனமான கடாயை எடுத்துக்கோங்க. அடிகனமான கடாயை எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயில் செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. கடாயை சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடு ஏறினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து செய்யக்குள்ள ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஊட்டி உருளைக்கிழங்குன்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாவு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து நல்லா இந்த அளவுக்கு பெரிய பெரிய க்யூப்ஸாகவே கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்லைஸாக தின்னாக கட் பண்ண தேவையில்லை. நல்லா இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு உப்பு கலந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மாவு சத்துலாம் போயிட்டு நல்லா கிழங்கு நல்லா வெளியில் கிறிஸ்பியாக இருக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை நல்லா வெடிக்கட்டுங்க. கருவேப்பிலை வெடித்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாங்க. ஆக்சுவலாக இன்னொரு கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த கிழங்குல செஞ்சிங்கன்னா நல்லாவே இருக்காதுங்க. மாவு கிழங்குன்னு கேட்டு வாங்கிக்கோங்க. ஊட்டி கிழங்கு கூட சொல்லுவாங்க. அந்த கிழங்குல செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கிழங்கெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஆல்ரெடி நம்ம உப்பு தண்ணியிலே ஊற வச்சுருந்தோம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டுட்டு நல்லா கிறிஸ்பியாக அந்த அளவுக்கு வேகிற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுக்கோங்க. இப்போ பார்க்கக்குள்ளே தெரியும் பாருங்கள், வெளியில் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா இந்தளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தாங்க மசாலா எல்லாமே சேர்க்கணும். இந்த டைமில் தட்டி வச்சுருக்க ஒரு 4-5 பூண்டு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பூண்டு சேர்த்து செய்யக்குள்ள கொஞ்சம் கூட கேஸ் ட்ரபிள் இருக்காது. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1.25 டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சாம்பார் தூள் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு அந்த சூட்லேயே வேக வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதுக்கு மட்டும் இல்லைங்க, லெமன் ரைஸ்லேருந்து எல்லா வித ரைஸ்க்கும் எல்லா வித குழம்புக்குமே ஏற்ற ஒரு பெஸ்ட்டான சைட் டிஷ்ங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்க்கு எப்போதுமே உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு கொடுப்பீங்க. நீங்கள் இந்த ஸ்டைலில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் என்ன தான் சைடிஷ் கொடுத்தாலுமே உருளைக்கிழங்குனா குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கக்குள்ள வேண்டானே சொல்ல மாட்டாங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக பிடிச்சதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கிழங்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். வெளியில் பார்க்குறதுக்கு எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு தெரியும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் அண்ட் கமெண்ட் என் கூட ஷேர் பண்ண மறக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் மிகவும் நன்றிங்க. Thank you for வாட்சிங்.